வணக்கம். Freedom Newsற்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு சம்பவம் நடைபெற்றால் அது பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு சம்பவமாக அமைந்தாலும் அது மற்றவர்களுக்கு அனுபவமாக அமையும் என்பதுதான் நான் நடைமுறையில் பார்க்கும் நிதர்சன உண்மையாகும். அந்த வகையில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. அந்த சம்பவத்தை இங்கே நாம் குறிப்பிடுவதற்கு காரணம், அதை அனுபவமாக ஏற்றுக்கொண்டு இனிவரும் காலங்களில் நாம் எப்படி அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சம்பவத்தை இங்கே பகிர்கிறோம். பொதுவாக மாற்றுத்திறனாளிக்கு பல பாதுகாப்பு விஷயங்களை மத்திய மாநில அரசுகள் ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் ரயிலில் பயணம் செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதுகாப்பு சம்பந்தமாகவோ அல்லது அவசர மருத்துவ உதவி ஏற்பட்டாலோ உடனடியாக தொடர்பு கொள்வதற்கு ஒரு நம்பரை அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அந்த நம்பர் 139, அதாவது 139 என்பதே இந்த நம்பராகும். ரயிலில் பயணம் செய்யும் மாற்றுத்திறனாளிகள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு ஏதாவது ஒரு பாதுகாப்பு விஷயமாக இருந்தாலும் சரி, அவசர மருத்துவ உதவி தேவைப்பட்டாலும் சரி, நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி குறிப்பிடுகிறீர்களோ, அதாவது 139 என்ற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்து கூறினால் அதை மத்திய போலீஸ் எடுத்து அதற்கு பதிலும் தருவார்கள். அதாவது உங்களுக்கு ஒரு மெசேஜும் கொடுத்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, அடுத்த ஸ்டேஷனில் அவர்கள் ரெடியாக இருப்பார்கள். அதாவது தாங்கள் பாதுகாப்பு விஷயம் குறித்து கூறினால் மத்திய போலீஸ் ரெடியாக இருக்கும் அடுத்த ஸ்டேஷனில். மருத்துவம் அவசர உதவி தாங்கள் கேட்டால் மருத்துவ குழு அடுத்த ரயில் நிலையத்தில் ரெடியாக இருக்கும் என்பதுதான் இங்கே நாம் குறிப்பிட விரும்புகிறோம். இனி இன்று ரயிலில் நடந்த சம்பவத்தையும் 139ஆல் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்பட்ட ஒரு பாதுகாப்பான நடவடிக்கையும் பார்ப்போம். அதாவது சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு திரு பகவதி என்ற ஒரு மாற்றுத்திறனாளி பயணம் செய்துள்ளார். அவர் பயணத்திற்கு தேர்ந்தெடுத்தது ரயில். இந்த ரயில் சென்னையிலிருந்து கிளம்பி திருநெல்வேலிக்கு செல்கிறது. ஆனால் சென்னையில் திரு பகவதி ஏறிய ரயிலில் மாற்றுத்திறனாளி பெட்டியில் அமர்ந்திருந்தார். ஆனால் அந்த பெட்டியில் மாற்றுத்திறனாளி அல்லாத பயணிகள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் அந்த பெட்டியில் பயணம் செய்ததால் அங்கு பயணித்த, அதாவது திரு பகவதி உட்பட மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரும் அசௌகரியம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மாற்றுத்திறனாளியான திரு பகவதி அவர்கள் உடனடியாக 139, அதாவது 139 என்ற அவசர உதவிக்கு ஃபோன் செய்துள்ளார். அதை மறுமுனையில் எடுத்துக்கொண்ட ரயில்வே போலீசார் அவர்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டுள்ளார்கள். நடந்த சம்பவங்களை எடுத்து கூறியுள்ளார் திரு பகவதி. உடனடியாக ரயில்வே போலீசார் அவர்களுக்கு நம்பிக்கையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதாக கூறியுள்ளார்கள். ரயில்வே போலீசார் வெறும் பதில் கூறியது மட்டுமல்லாமல் அடுத்து தாங்கள் எந்த ஸ்டேஷனில் ரயில் நிற்கும் என்று கேட்டுள்ளார்கள். அதற்கு திரு பகவதி அவர்கள் திண்டிவனம் என்று கூறியுள்ளார்கள். ஒரு 10-15 நிமிடம் கழித்து திண்டிவனத்திற்கு அந்த ரயில் வந்தது. அங்கே உடனடியாக மாற்றுத்திறனாளி பெட்டியிடம் வந்த ரயில்வே போலீசார் உடனடியாக மாற்றுத்திறனாளி பெட்டியில் இருந்த மாற்றுத்திறனாளி அல்லாதோரை வண்டியிலிருந்து அப்புறப்படுத்தி வேறு ஒரு பெட்டியில் ஏற்றிவிட்டு மாற்றுத்திறனாளிகளை சௌகரியமாக பயணம் செய்வதற்கு ஏதுவாக ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளார்கள் என்பதை இங்கே தெரிவிக்கிறோம். இதை தெரிவிப்பதற்கு காரணம், மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் பயணம் செய்யும்போது தங்கள் பாதுகாப்பிற்கு 139, அதாவது 139 என்றை தொடர்பு கொள்ள வேண்டுகிறோம்.